G S I S T. சாவிலும் தமிழ் படித்தே சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணமே கமழ வேண்டும், பாடையிலும் படுத்துயிலும் போதினிலும் பைந்தமிழிலே அவன் ஓசை கேட்க வேண்டும் கொள்கிறேன். அத்தமிழை எனக்குள் ஊட்டி வளர்த்து கொண்டிருக்கும் என் அரசியல் ஆசானை பற்றி பேசுவதில் நான் பெருமை கொள்கிறேன். மனிதனுக்காக மட்டுமே அரசியல் செய்து கொண்டிருப்பவர் மத்தியில் மரம், செடி, கொடி என தொடங்கி புழு, பூச்சி, வண்டு என அனைத்திற்காகவும் அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறார். இவரை ஒரு அரசியல்வாதியை பார்ப்பதை விட நல்ல ஒரு ஆசானை பார்ப்பதே ஆக சிறந்தது. ஆம், மலையை நேசிக்க சொல்கிறார், மரத்தை நேசிக்க சொல்கிறார், மண்ணை நேசிக்க சொல்கிறார், ஏன் ஒரு புழுவை கூட நேசிக்க சொல்கிறார். தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கும் அரசியல்வாதிகள் மத்தியில் மண்ணில் வாழும் அனைத்து உயிர்களை பற்றியும் சிந்திக்கும் இயற்கையின் காதலன் இவர். தண்ணீருக்காக தவிக்கும் மனிதனை பற்றி மட்டுமல்ல, விலங்குகளை பற்றியும் சிந்திக்கிறார். அதனாலே மரத்தை வளர்க்க சொல்கிறார். அம்மரம் மழை தரும் என்கிறார், அம்மழை உணவு தரும் என்கிறார், அந்த உணவு உயிர் தரும் என்கிறார். இவரை தவிர யாரும் இந்த அரசியலை பேசவில்லை. குடியும் பணமும் மட்டுமே அரசியல் என்று நினைத்திருப்பவர்கள் மத்தியில் இதுதான் தூய அரசியல் என்று புரிய செய்த பகலவன் இவர். என் வளங்கள் கொள்ளை போவது அவருக்கு பிடிக்கவில்லை, என் மலைகள் களவு போவது அவருக்கு பிடிக்கவில்லை, என் மரங்கள் வெட்டப்படுவது அவருக்கு பிடிக்கவில்லை. கோபமாக பேசுகிறார், சத்தமாக பேசுகிறார். அந்த கோபமும் சத்தமும் இந்த இயற்கையை காப்பதற்காக துடிக்கிறது, என் மக்களை காப்பதற்காக துடிக்கிறது. தன் மொழிக்காக பேசுகிறார், தமிழ் மொழியை காப்பதற்காக பேசுகிறார். தன் தாயை பழித்தவன் எவனாக இருந்தாலும் மன்னிக்க மாட்டேன், தன் தமிழை பழித்தவன் தாயாகவே இருந்தாலும் மன்னிக்க மாட்டேன் என தன் தாயை விட தாய் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரே அரசியல் தலைவர் அவர். சாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டு என்கிறார். ஆம், சாதி பார்த்து பழக மாட்டேன், சாதி பார்ப்பவனோடு பழகவே மாட்டேன் என் சாதி பேயை செருப்பால் அடித்தவர் அவர். யார் அவர்? அப்படி என்ன உனக்கு செய்து விட்டார்? இச்சிறு வயதிலேயே உன் அரசியல் தலைவனாக ஏற்றுக்கொள்ள அவர் உனக்கு என்ன கற்பித்தார் என்ற வினா உங்களுக்குள் ஓடுவதில் என்னால் உணர முடிகிறது. இதோ அவரை பற்றி ஒரு சிறு விளக்கம், அதிலேயே உமக்கெல்லாம் நிச்சயம் தெளிவு பிறக்கும். வரலாற்றை படிக்காமல் வரலாற்றை படைக்க முடியாது என்று மேதகு பிரபாகரன் போதனையை இப்போதே எனக்கு கற்பித்து வரலாற்றை படிக்க வைத்த ஆசிரியர் இவர். என் மொழி புரியாதவன் எனக்கு தகப்பனாக இருக்க முடியாது, என் வழி புரியாதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது என்று எனக்கான தலைவனை நான் எப்படி தேர்ந்தெடுப்பது என கற்பித்தவர் அவர். வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனங்கள் இல்லாமல் வளர முடியாது, விமர்சனங்களை உரமாக்கு, அதிலும் லட்சியங்களை மரமாக்கு என்று எனக்குள் லட்சிய விதை விதைத்தவர் அவர். என்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி தொடரும் எங்கள் முயற்சி, தோல்வி அத்தோல்வி தோற்கடிக்கும் புது அர்த்தம் கொடுத்தவர் அவர். நோட்டுக்காக நீ போடும் ஓட்டு எனக்கு தீட்டு என்கிறார். ஆம், நான் உங்கள் வாக்குக்கானவன் அல்ல, உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கைக்கானவன் என்கிறார்.
ஃபைவ் ஜி செவன் ஜி எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி விவசாயிக்கு தான் ஊத்தணும். சாப்பிட்டர்லயே வேலை செஞ்சாலும் சாப்பிட்டுட்டு போய் தான் செய்யணும் என்று முக்கியத்துவம் கொடுத்த கார்பரேட் காரன் முதல் கரை வேட்டிக்காரன் வரை உணர்த்தியவர் அவர். ஆண்களும் பெண்களும் சமம் என்று வெறும் வார்த்தையால் சொல்லிக்கொண்டு வெறுங்கையால் முழம் போட்டுக் கொண்டிருக்கும் எத்தனையோ இளைஞர்கள் மத்தியில் ஆண்களுக்கு இணையாக பெண்களையும் அரசியல் மேடை ஏற்றி புரட்சியை விதைத்த புரட்சியாளர் இவர். கோட்டையில் கொடியெல்லாம் கிழியாமல் தொங்குதே, குமரி பெண்ணு துணியெல்லாம் கிழிஞ்சேதா தொங்குது. நத்தைக்கு கூட முதுகுல வீடு, நடைபாதை தானே ஏழைக்கு வீடு. சாமியை கும்பிடுற கைகளை கும்பிட்டோம், சாப்பாடு இல்ல கைகளை மறந்துட்டோம். என்னம்மா தேவி ஜக்கம்மா உலகம் தலைகீழா தொங்குதே நியாயமா? நன்றி, வணக்கம்.
குழந்தை ரேயாஸ்ரீக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்தபடியாக ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சே அருள்தாஸ் அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.